இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் எஸ்தரின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வார்த்தையிலே சூசான் நகரம் கலங்கிற்று. ஏனென்றால் வேதத்தை நாம் வாசிக்கிறோம், இந்த மொர்தெகாய் ஆமானை கனம் பண்ணாத கனம் பண்ணாதபடியினாலே ஆமான் ஒரு பெரிய திட்டத்தை போட்டான் என்பதை இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் அவன் ராஜாவினிடத்துக்கு சென்று ஒரு விதமான ஜனங்கள் பரமுண்டு காணப்படுகிறார்கள், அவருடைய பழக்க வழக்கங்கள் விகற்பமாய் காணப்படுகிறது, நம்முடைய பழக்க வழக்கங்களை அவர்கள் கை கொள்வதில்லை என்று சொல்லி யூத ஜனங்களுக்கு விரோதமாய் அவர்களை அழிக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் இயற்றப்படுகின்ற காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. இந்த சட்டம் இயற்றப்பட்டு அது ராஜ்யம் முழுமைக்கும் அஞ்சற்காரர் கையிலே கொடுத்து அனுப்பின பொழுது சூசான் நகரம் கலங்கிற்று. வேதத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை எஸ்தரும் தாதிமாரும் உபவாசித்தார்கள், மொர்தெகாயும் யூத ஜனங்களும் உபவாசம் பண்ணினார்கள். எஸ்தர் ராஜ சமூகத்தில் பிரவேசித்த பொழுது ஒருவேளை யூத ஜனங்களை அழிக்க திட்டமிட்டு இருக்கிற அந்த காட்சியை குறித்து ராஜாவினிடத்தில் எஸ்தர் சொன்னபோது ராஜா அதை மனதிலே கொண்டார். அது மாத்திரமல்ல, அவர் நித்திரை வராதபடியினாலே கடந்த கால சம்பவங்களை வாசிக்க கேட்டுக்கொண்டிருந்த பொழுது ஒருவேளை ராஜாவின் மீது கைப்படப்பட்ட காரியத்தை இந்த மொர்தெகாய் சொன்ன சம்பவம் அங்கே எழுதப்பட்டிருந்தபடியினாலே இந்த மொர்தெகாய்க்கு ஏதாயிலும் செய்யப்பட்டதா என்ற ஒரு கேள்வியை ராஜா கேட்கிறார். ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்ன மாத்திரத்திலே ஆமானை அழைத்து ராஜா கனம் பண்ண வேண்டிய மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே அவனுக்கு ராஜவஸ்திரம் தரிக்க வேண்டும், ராஜாவின் குதிரையில் ஏற்றி ராஜா கனம் பண்ணுகிற மனிதனுக்கு இவ்விதமாய் செய்யப்படும் என்று சொல்லப்பட வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே நீ அப்படியே செய் என்று சொன்ன மாத்திரத்திலே ஒருவேளை ஆமானின் இருதயம் கலங்கி போனது. ஏனென்றால் வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த மொர்தெகாய் தன்னை கனம் பண்ணாதபடியினாலே வணங்காதபடியினாலே இவன் ஒரு பெரிய தூக்கு மரத்தை உண்டு பண்ணி இருந்தான். ஆனால் ராஜா அவனை பார்த்து, ஒருவேளை நீ மொர்தெகாயை கனம் பண்ணு என்று சொன்ன மாத்திரத்திலே அங்கே சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாறுவதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். யூதர்களை அழித்து போட வேண்டும் என்று ஆமான் ஏற்படுத்தின அந்த சட்டத்திட்டத்தை விலக்கி போட்டு, ஒருவேளை மொர்தெகாய்க்கு பதிலாக ஆமான் தான் உண்டு பண்ணின தூக்கு மரத்திலே தூக்கிலிடப்பட்ட காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ உதாசீனப்படுத்தப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். அது மாத்திரமல்ல, உனக்கு விரோதமாய் சட்டங்கள் காணப்படலாம், உனக்கு விரோதமாய் சூழ்நிலைகள் காணப்படலாம். ஒருவேளை உன்னுடைய சரீர பலவீனத்தின் நிமித்தமாய் எல்லாவற்றையும் இழந்து பரிதபிக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லுகிற வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நெருக்கங்கள் வருகின்ற பொழுது, உபத்திரவங்கள் வருகின்ற பொழுது, ஒருவேளை ஒரு ஜனங்கள் இன்னொரு ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகின்ற பொழுது, நாம் கர்த்தரை நோக்கி உபவாசம் பண்ணி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் சூழ்நிலையை மாற்றி போடுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை நாம் இன்னும் ஊழியத்தின் பாதையிலே மிஷனரி இயக்கங்கள், மிஷனரி குடும்பங்கள் அதிகமாய் தாக்கப்படுகின்ற நம்முடைய தேசத்திலே நாம் உபவாசம் பண்ணி கர்த்தரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் சட்டத்திட்டங்களை மாற்ற போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை யூதர்களுக்கு விரோதமாய் இயற்றப்பட்ட சட்டத்தை ஆண்டவர் மாற்றி அவர்களுக்கு அனுகூலமான காரியத்தை உண்டு பண்ணினார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாயிருங்கள். உங்களோடு கூட இருந்து உங்களை அதிசயமாய் வழிநடத்தி செல்வார். உங்களுக்குண்டான நெருக்கங்கள், உங்களுக்குண்டான வேதனைகள் எல்லாம் நீங்கி போகும். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து செயல்படுவதை நீ நிச்சயமாய் காண்பாய். ஒருவேளை வேதம் சொல்லுகிறது, ஆமான் ஏற்படுத்தின தூக்கு மரத்திலே அவனே தூக்கிலிடப்பட்டான் என்ற வார்த்தையின்படி யாரெல்லாம் உனக்கு விரோதமாய் எழும்புகிறார்களோ அவர்களை கர்த்தர் மடங்கடிக்க போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே நாம் கலங்காதபடிக்கு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அவர் ரட்சிப்பார், அவர் விடுதலை உண்டு பண்ணுவார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்ற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். காலை வேளையிலும் மிகுந்த கலக்கத்தோடு கூட இருக்கிற ஜனங்கள் உண்டு. ஐயோ, எங்களுக்கு விரோதமாய் சட்டம் இயற்றப்படுகிறதே என்று சொல்லி எண்ணி புலம்புகிற விசுவாசிகள் உண்டு. கர்த்தர் எல்லாவற்றையும் மனதிலே கொண்டு உம்மை நோக்கி பார்க்கிற ஜனங்களுக்குள்ளே கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை உண்டு பண்ணும்படியாய், பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அன்றைக்கு சூசான் நகரம் கலங்கிற்று. அவர்கள் பாதத்திலே காத்திருந்த பொழுது சூசான் நகரம் ஆர்ப்பரித்தது என்ற ஒரு வார்த்தையை நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் நீர் முறித்து போடுகிறபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. கிருபை பலமாய் ஜனங்களுக்குள்ளே வெளிப்படட்டும். சுவிசேஷ ஊழியத்திலே காணப்படுகிற நெருக்கடிகள் எல்லாம் மாறி போகட்டும். கர்த்தர் அனுகூலத்தையும் சகாயத்தையும் கொடுப்பீராக. அதற்காக ஒவ்வொருவரும் உம்மை விசுவாசித்து எல்லாவற்றையும் சுதந்திரத்துக் கொள்ள கிருபைத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.